Taste Daily. Taste the Daily.
அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தில் மணப்பெண்களுக்கு விலையில்லா பட்டு சேலையும் நெசவாளர்களுக்கு மீண்டும் வீடு கட்டும் திட்டம் கொண்டுவரப்படும் என புரட்சித் தமிழர் தெரிவித்தார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சூறாவளி சுற்றுப்பயணத்தின் போது நெசவு தொழிலாளர்கள் மற்றும் சௌராஷ்டிரா சமுதாய பிரமுகர்களுடன் கும்பகோணத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது பேசிய கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami இவ்வாறு உறுதியளித்தார்.
நெசவு தொழில் என்பது நமக்கு ஒரு கடினமான தொழில். இன்றைய காலகட்டத்தில் நவீனமாயிட்டு அது வேறு காலம். இன்றைக்கி பத்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தா இந்த நெசவு தொழில் தான் உற்பத்தி செய்யப்படுற ஆடைகள் தான் நாமெல்லாம் அணிஞ்சிட்டு இருந்தோம். காலப்போக்கில் நவீன காலத்தில் வருகின்ற பொழுது, விஞ்ஞான உலகத்தில் வருகின்ற பொழுது, நாளுக்கு நாள் விஞ்ஞான வளர்ச்சியின் மூலமாக இதையெல்லாம் மாறுது. அதனால நம்முடைய நெசவாளர்களும் தங்களை கொஞ்சம் ஒருபடி மேலே, அதுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் அரசாங்கத்தின் சார்பாக நவீன முறையில் இந்த நெசவு தொழிலை மேற்கொள்வதற்கு ஏதாவது இருந்தால் உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் வந்து கொடுத்தீங்களா, அதை வந்து ஒரு நவீன முறையில் உங்களுக்கு எளிதாக வந்து இந்த சேலைகளை நெய்வதற்கு அந்த ஏதாவது மெத்தேட் இருந்தால் நீங்கள் சொன்னீங்களா, அதையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நிறைய விஞ்ஞான வளர்ச்சி ஆகிருக்குது. நீங்கள் காலில் என்னைக்கு அடித்து என்னைக்கு கையில் கோத்து வர்றது, ஏதோ உங்கள் காலத்தில் செய்யலாம், உங்களுக்கு முன்னாடி பையன் வந்து செய்வாங்களா? இன்னைக்கு நவீன உலகம், விஞ்ஞான உலகம். இன்னைக்கு பேச பேச லைவ்ல போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. அதே நமக்கு பின்னாலும் இந்த தொழில் சிறக்க தொடர வேண்டும் என்றால் அதற்கு உண்டான நவீன யுத்திகளை நாம் இந்த நெசவுல பயன்படுத்தினால்தான் இந்த தொழில் அழியாம காக்கப்படும். அதற்கு ஏதாவது நீங்கள் கைவசம் வைத்திருந்தால் அரசாங்கத்தை, எங்களுடைய அரசு அமைந்தவர்கள் அதை கொடுத்தால் அதற்கும் உங்களுக்கு வசதி செய்து கொடுக்கப்படும். தொழிலாளருடைய நலன் கருதி அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவி செய்கின்ற விதமாக அம்மா கொண்டு வந்த திட்டம் திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். அதுல அந்த திருமணம் நடைபெறுகின்ற திருமண ஜோடிகளுக்கு அரசாங்கமே பட்டுச்சேலை வழங்குவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்கின்ற விதமாக அரசு அந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தில், திருமண உதவி திட்டத்தில் இந்த நீங்கள் நெசவு மூலியமாக நெய்து கொடுக்கின்ற அந்த பட்டு சேலை அவர்களுக்கு வழங்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தி நேரத்தில் தெரிவிக்கிறேன்.